சர்வதேச நிறுவனங்களுடைய வியாபார சந்தையை, அந்த வியாபார சந்தையிலால் ஏற்படக்கூடிய அபாயங்களை உள்ளூர் தொழில்கள் எதிர்கொள்ள இயலுமா? சர்வதேச தொழில் நிறுவனங்கள் இந்தியாவுக்குள் தொழிலை தொடங்க வரும் பொழுது இங்கு இருக்கும் சிறு குறு நடுத்தர தொழில்கள் அழிந்து போகும் அபாயம் இருக்கும். இது போன்ற அபாயங்களை எப்படி எதிர்கொள்வது, எதிர்கொள்ள முடியுமா? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலி, இந்த வீடியோவில் சர்வதேச நிறுவனங்களுடைய வியாபார சந்தையை, அந்த வியாபார சந்தையிலால் ஏற்படக்கூடிய அபாயங்களை உள்ளூர் தொழில்கள் எதிர்கொள்ள இயலுமா? சர்வதேச நிறுவனங்கள் ஒரு நாட்டுக்குள், ஒரு தேசத்திற்குள் வரும் பொழுது என்னென்ன பலத்தோடு வருவார்கள், என்ன பலமாக ஒரு திட்டங்களோடு வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தயாராகலாம் அப்படின்னு என்னோட எண்ணம். பொதுவாக முன்பெல்லாம் வந்து இராணுவம் அதாவது யுத்தம் என்றால் அழிவு செய்யக்கூடிய கருவிகளை பயன்படுத்தும் வீரர்கள் வான்வழியாகவும் தரை வழியாகவும் நீர் வழியாகவும் கடல் வழியாகவும் தாக்குதல் நடத்தி அழிக்கக்கூடிய கருவிகள், துப்பாக்கிகள், டேங்கிகளை வைத்து அழிக்கக்கூடிய இராணுவம் எதிரி நாடுகளை அழிப்பது என்பது யுத்தமாக முன்பு கருதப்பட்டது. இப்போது யுத்தங்கள் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது வெளிப்படையாக. ஆனால் வலிமையான யுத்தம் என்றால் என்ன தெரியுமா? பொருளாதார யுத்தம் தான். ஒரு தேசத்தினை முடக்கி அந்த தேசத்தினுடைய தொழில்களை நசிவிடச் செய்து பொருளாதார ரீதியாக முடக்குவது என்பது வியாபார யுத்தம் செய்பவர்கள் தான் அது சாத்தியம். இப்போதும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் பொருளாதார யுத்தம் பண்ணுகிறார்கள், இன்னும் செய்கிறார்கள். இந்தியாவை ஆயுதங்களை கொண்டு தாக்குவதை விட, இராணுவங்களை கொண்டு தாக்குவதை விட பொருளாதார யுத்தம் செய்கிறார்கள். சரி, நான் இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச தொழில் நிறுவனங்கள் இந்தியாவுக்குள் தொழிலை தொடங்க வரும் பொழுது இங்கு இருக்கும் சிறு குறு நடுத்தர தொழில்கள் அழிந்து போகும் அபாயம் இருக்கும். அல்லது தாக்கு பிடிக்க முடியாமல், போட்டியிட முடியாமல் அவர்கள் பின்வாங்கக்கூடிய சூழல் இருக்கும். செட்பேக், அழிந்து விடுவது என்பது நிரந்தரமாக தொழிற்சாலைகளை மூடிவிட்டு போய்விடுவார்கள். அல்லது அந்த செட்பேக் என்று சொல்வார்கள் அல்லவா, அடுத்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அவருடைய சந்தை, இந்த இந்திய பொருளாதார சந்தையை அந்நிய நிறுவனங்கள், அதாவது சர்வதேச நிறுவனங்கள், அந்நிய நிறுவனங்கள் என்பதை விட சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச பொருளாதார தாராளமயமாக்கல், அந்த எக்கனாமி லிபர்ட்டி இருக்கு பார்த்தீங்களா? லிபர்ட்டின்னு சொல்கிறத விட லிபரலைசேஷன், அந்த லிபரலைசேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, எக்கனாமிக் லிபரலைசேஷன், பொருளாதார தாராளமயமாக்கல்ல இவங்க வந்து இந்த நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு தேசத்துக்குள்ளே போய் கம்பெனியை தொடங்குறதுக்கு ஒரு பெரிய கட்டுப்பாடுகள் இருக்காது, வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அந்த சர்வதேச பொருளாதார தாராளமயமாக்கல்ல கையெழுத்திட்ட அத்தனை நாடுகளிலும் இவர்களுக்குள் வியாபாரம் செய்து கொள்ளலாம். இது ஒரு வகையில் பொருளாதார வளர்ச்சி. நம்மிடம் இல்லாத பொருட்கள், நம்மிடம் இல்லாத தொழில்நுட்பத்தை நாம் கையெழுத்திட்டிருக்கும், நாம் கைச்சாத்திட்டிருக்கும் நாடுகள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளூர் பொருளாதாரம் வளரும். இது ஒரு வகையில் பலம். ஆனால் ஏற்கனவே நம்மிடம் உள்ள தொழிற்சாலைகள், நாம் தயாரித்து கொண்டிருக்கும் தொழில் பொருட்கள், அதையே இன்னொரு சர்வதேச நிறுவனம் வந்து தயாரிக்கும் பொழுது நம்முடைய உள்ளூர் தொழில்கள் பின்வாங்கும் அல்லது அதனுடைய சந்தை மட்டுப்படுத்தப்படும், கட்டுப்படுத்தப்படும். சரி, இது போன்ற அபாயங்களை எப்படி எதிர்கொள்வது, எதிர்கொள்ள முடியுமா? உதாரணமாக சர்வதேச குளிர்பான நிறுவனங்கள் இந்தியாவுக்குள் நுழைந்து அவர்கள் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய குளிர்பானங்களை அழித்து அல்லது அந்த சந்தையை தன்வசப்படுத்தி இன்று ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்களே, இது எப்படி சாத்தியமாயிற்று என்றால் நான் ஒன்றை ஒன்று மட்டும் உறுதியாக கூறுவேன். என்னவென்றால், சர்வதேச நிறுவனங்களாகட்டும் அல்லது உள்ளூரில் இருக்கிற பெரும் முதலாளிகளுடைய நிறுவனங்களாகட்டும், என்னுடைய ஐடியாக்கள் எல்லாம் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் என்னுடைய ஐடியாக்கள். பெருமுதலாளிகள் நடத்துகிற நிறுவனமாக, உள்ளூரில் இருக்கிற பெருமுதலாளிகளுடைய நிறுவனமாகட்டும் சர்வதேச நிறுவனங்களாகட்டும் நீங்கள் போட்டி போடலாம். எப்பன்னா உங்ககிட்ட சந்தைப்படுத்துவதிலும் விற்பனை செய்வதிலும் திறமை இருக்குமானால். சரி, இதில் இன்னொரு காரணியும் வருது. எப்படின்னா, எக்கனாமி வந்து ஒரு பெரிய ஃபேக்டர்னு பண்ண நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேன். பெருமுதலாளிகள் ஏன் அதிகம் அதிகம் செலுத்துகிறாங்க? பெருமுதலாளிகள்னால் அம்பானி, அதானி, அது மாதிரி பெரிய, அதாவது நேர்மையற்ற பெருமுதலாளிகளால் தான் நமக்கு ஆபத்து வருமே ஒழிய நேர்மையான கம்பெனிகளால் நமக்கு ஆபத்தே வராது. இந்த நேர்மையற்ற நேர்மையானது என்ன, இதுதான் கொஞ்சம் வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். என்ன, அன்ஹெல்தி காம்படிஷனை உருவாக்குவார்கள். ஆரோக்கியமற்ற போட்டிகளை உருவாக்குவதன் மூலம் மற்ற போட்டியாளர்கள், உள்ளூர் போட்டியாளர்களை அவர்கள் அழித்து நாசம் செய்து விடுவது என்ற கொள்கையோடு வருவார்கள். இவர்கள் தான் நேர்மையற்ற தொழிலதிபர்கள். நம் இந்தியாவிலேயே டாட்டாவை வந்து நேர்மையான தொழிலதிபராகத்தான் கூறுவார்கள். ஏனென்றால் அவர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவர் பிஸ்னஸ் என்று வந்துவிட்டால் ஒருவேளை தன்னுடைய எத்திக்ஸை இழந்து என்ன வேணாலும் பண்ணலான்னு வந்திருக்கலாம். அவர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதனால் அவர் வந்து அவ்வளவு எளிதாக நேர்மையற்றவராக இருக்க மாட்டார். என்னோட அடுத்த கட்ட மன்னிக்கணும், அடுத்த கட்ட இது என்ன அப்படின்னா, சர்வதேச நிறுவனங்களை எதிர்த்து இந்திய குறு மற்றும் நடுத்தர, குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நிச்சயமாக போட்டி போட இயலும்.
Definitely they can competitive with the international companies. எப்போ? When you are equipped with marketing and sales techniques and the tactics on the micro level, the sales techniques and marketing techniques. அதாவது மிக நுண்ணிய நுணுக்கமான சேல்ஸ் பிளான்களும் மார்க்கெட்டிங் பிளான்களும் இருந்தால் ஒருவேளை நீங்கள் சரிவையும் அபாயங்களையும் சந்தை அபாயங்களையும் சந்தித்தாலும் கூட நீங்கள் நிலை நிற்க முடியும். இதற்கு தொடர் பயிற்சி தான் வேணும், ரொம்ப முக்கியம். தொடர் பயிற்சி, ஆராய்ச்சி, R&Dன்னு ஒரு சில கம்பெனிகள் வச்சுருப்பாங்க. சந்தை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று கணிக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் அவரிடம் இருப்பார்கள். இது சிறு குறு நடுத்தர தொழில் செய்பவர்களுக்கு இது சாத்தியமில்லை. ஏனென்றால் சந்தை எப்போ மாறும், யார் வர்றாங்கன்னு கணிக்கிறத பார்த்தாங்கன்னா ப்ரொடக்ஷனை பார்க்குறதா, சேல்ஸை பார்க்குறதா, பேங்க்கு பதில் சொல்கிறதா, இல்லை வரும் சவால்களை சந்திக்கிறதா. அதனால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ அந்த வாய்ப்பினை, அந்த வேலையை நம் சேனல் செய்யும். The marketing threats in which segment, எந்த சர்வதேச, அதாவது நான் சர்வதேசம்னு அடிக்கடி குறிப்பிடுறது மன்னிக்கணும், உங்கள் தொழிலுக்கு எப்போது த்ரெட்டனிங்ஸ் வரும், உங்கள் தொழிலுக்கான R&D பிரிவை எங்களுடைய சேனல் பண்ணும். நாங்கள் இந்த சந்தை அபாயங்களை கவனித்து உங்களுடைய தொழிலுக்கான, உங்கள் தொழிலுக்கு என்ன எதிர்காலம் இருக்குது, எப்படியெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டிங் பிளான் வச்சுருந்தா உங்களுடைய தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்யலாம், எப்படியெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பிளான் வச்சுருந்தா உங்களுடைய தொழிலை சிறப்பாக செய்யலாம். காரணம், மற்ற நிறுவனங்கள் உள்ளூர் நிறுவனங்களோடு போட்டி போடுவது என்பது வேறு. நீங்கள் ஒரு ஹெல்த்தி காம்படிஷன், ஒரு ஆரோக்கியமான போட்டியை உருவாக்குவதற்கு, உங்கள் தொழில் நிலைத்து நிற்பதற்கு போட்டியாளர்களுக்கும் நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் மட்டுமே மோனோபோலி இருக்க முடியாது. மோனோபோலின்னு வந்தால் தான் அந்த அன்ஹெல்த்தி காம்படிஷன்லாம் வரும். இதை எப்படி இந்த பெரிய பெரிய நிறுவனங்களை, உள்ளூர் பெரிய நிறுவனங்கள் சர்வதேச நிறுவனங்களை எப்படி கையாள்வது? நிதி பெற்று அவர்கள் வருகிறார்கள், நிதி பலத்தோடு வருகிறார்கள் எனும் பொழுது அவர்களுக்கு நிறைய பணியாளர்கள் கிடைப்பார்கள், நுண்ணிய அறிவுள்ள ஒரு பணியாளர்கள் கிடைப்பார்கள், தரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த ரிசோர்ஸ், ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கும். எளிதாக கிடைக்கும்னா காரணம் அவங்க அந்த அளவுக்கு சேலரி கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் வர்றவங்களுக்கு மத்தியில் மிக திறமையான ஆட்களுக்கு நாம் அவ்வளோ சம்பளம் கொடுத்து வைக்க முடியாது. ஆனால் டெக்னிக்ஸ் வேணும். எங்கள் சேனல் அதுக்கு உதவி பண்ணும். உங்கள் செக்மெண்ட் என்னன்னு சொல்லுங்கள், உங்களுடைய த்ரெட்டனிங் என்னன்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ சர்வதேச நிறுவனங்கள் அப்படின்னு பொதுவாக நான் சொல்லிட்டேன். அதில் நாங்கள் இந்த செக்மெண்ட்டில் இருக்கோம். உதாரணத்துக்கு நாங்கள் கார்மெண்ட்ஸில் இருக்கோம். கார்மெண்ட்டில் வந்து இந்திய சர்வதேச நிறுவனம் ஒன்று வந்து இப்படி வந்து தன்னுடைய மார்க்கெட்டை நிர்ணயம் பண்ணுது. அதை நாங்கள் ஃபேஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நாங்கள் எந்த தொழில் பண்ணுறோம், சர்வதேச நிறுவனம் ஒன்று இப்படி வருது, அதை எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது? நாங்கள் நடுத்தர தொழில் அமைப்பு கொண்டவங்க. ஆனால் பெரும் முதலாளிகள் இருக்கிற இந்தியாவில் ஆரோக்கியமற்ற சிந்தனை உள்ள, வியாபார சிந்தனை உள்ள பெரும் முதலாளிகள், அன்ஹெல்த்தி காம்படேட்டர்ஸ், இவங்களை எப்படி சமாளிக்கிறது? எல்லாத்துக்குமே எங்ககிட்ட ரெமெடிஸ் இருக்குது. ஏன்னா என்னுடைய அனுபவங்கள்லேருந்து நான் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், உங்களுடைய கேள்விகளை ஃபீட்பேக்காக கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.